இருக்கேன், உங்க மாணவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னால முடியல, எனக்கு ஒரு வேறொரு கல்லூரியில தான் இடம் கிடைச்சிருக்கு. ஆனா ஒரே ஒரு உதவி நீங்க எனக்கு பண்ணணும். என்ன அப்படின்னா, நான் வேர் விடுற வரைக்கும், எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கிற வரைக்கும் நான் உங்க வீட்டுக்கு வந்து போகலாமா, ஒத்துக்குவீங்களா, என்னுடைய சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்கலாமா? அவர் சொல்றாரு, இதை விட பெரிய சந்தோஷம் ஒரு ஓய்வு பெற்ற பேராசிரியருக்கு என்ன கிடைக்கும்? குழந்தை வந்து நீயே கேட்கிற, நாங்களா கொடுக்கும் போது வேண்டாம்னு சொல்ற குழந்தைங்க அத்தனை இருக்கும்போது நீயே வந்து கேட்கிற, மாலை ஆறுல இருந்து ஏழு மணி வரை உனக்காக ஒதுக்கி வைக்கிறேன், நீயா பார்த்து இல்ல சார் இன்னைக்கு என்ன வர முடியாதுன்னு முன்னாலேயே சொன்னா மட்டும்தான் நான் வெளியில போவேன். அதற்கப்புறம் வர இவருக்கு தெரிஞ்ச எல்லாவற்றையும் அந்த குழந்தை படிக்கிறான். ஒரு மாதமாச்சு, ரெண்டு மாதமாச்சு, மூன்று மாதமாச்சு, நான்காவது மாதமும் ஆயிடுச்சு. ஆறாவது மாதம் வரும்பொழுது இவனுடைய வருகை கொஞ்சம் குறையுது. வந்து உட்கார்ந்தாலும் ஒரு மாதிரி கவனம் இல்லாத மாதிரி பரபரப்பாகவே இருக்கான். ஆசிரியர்களுக்கு இது உடனடியாக தெரியும். உடல் மொழி அப்படின்னு சொல்வீங்க இல்லையா, அம்மாக்களுக்கு புரியற மாதிரி அப்பாக்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அம்மாக்களுக்கு புரியும், ஆசிரியர்களுக்கும் உடனடியா புரிஞ்சிடும். வந்து உட்கார்ந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை நெளிஞ்சாலே எங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிடும், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்போம். இல்லைன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்ககிட்ட பேசணும்னு சொல்லுவோம். ஏன்னா உங்க கண்ணை பார்த்த அடுத்த நிமிடம் என்னை பார்த்துட்டு இருக்கீங்களா, என்னை கவனிச்சிட்டு இருக்கீங்களாங்கிற வித்தியாசம் எனக்கு தெரியும். இப்படியே பார்த்துட்டு இருந்தா கவனிச்சதா அர்த்தம் கிடையாது. இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன தாண்டியும் பார்த்துட்டு இருக்கீங்க, பின்னால் இருக்கிற ஸ்கிரீனை தாண்டியும் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கு பின்னால் இருக்கிற மரத்தை தாண்டியும் பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்து பார்த்து போன ஜென்மம் வரைக்கும் போயிடும். சில குழந்தைங்க அப்படியே போய் போன பிறவியில் எங்கே இருந்தேன், யாராக இருந்தேன்னு நினைக்கிற குழந்தைங்க கூட உண்டு. இப்ப இந்த கண்ணை பார்த்தோன்னா அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் குழந்தை ஒவ்வொரு நாளும் வரது குறைந்து வாரத்துக்கு ஒரு தடவையா வரான். அப்புறம் வரதை நிறுத்தியாச்சு. இவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. பெற்றோர் கூட தேடி போக மாட்டாங்க, ஆசிரியர்கள் பெரும்பாலும் ஆட்களை விட்டு அனுப்பிடுவாங்க, எங்க காணோம் ஏன் வரல அப்படின்னு தேடி கண்டுபிடிக்க. இவருக்கு அவனை பத்தி வேற எதுவும் தகவலும் தெரியாது. அவனுக்கு சொல்றதுலயே தான் இவருக்கு பெரிய மும்முரமா இருந்தாரே தவிர அவனை பற்றி கேட்கறதுல இவருக்கு கவலையே படல. ஒரு ஐந்தாறு பேர்கிட்ட விசாரிக்கிறாரு, இப்படி என் வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தை அவன் எங்க இருக்கான், என்ன ஏது, இப்ப கல்லூரி விடுதியில தானே இருக்கான் எல்லாம் கேட்கிறாரு. இல்ல இல்ல அவன் கல்லூரி விடுதியில இல்ல, இப்ப தனியாக அறை எடுத்துட்டு யாரோடய தங்கியிருக்கான். அப்போ அவர் நினைக்கிறார், ஐயோ சரி ஆகலையே, அதற்கு ஆகலையே, இன்னும் ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி பண்றோம், எம்இ பண்றோம், எம்ஏ பண்றோம், எம்எஸ்சி பண்றோம் அப்படின்னு வரும் பொழுது பட்டதாரி ஆனதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சிடும். இருபதை தாண்டிட்டோம் அப்படின்னா எங்க வழுக்கும்னு தெரியும். அதற்கு முன்னாலே ஐயோ கையை பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லி அவனுடைய விலாசம் எங்கன்னு தேடுறாரு. நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, பனியும் இறங்க ஆரம்பிச்சாச்சு. அப்படிப்பட்ட இடத்துல ஊருக்கு வெளியில ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு, வீட்டை தேடி போயிடுறாரு. வெளியில பார்த்தா நிறைய செருப்புகள் இருக்கு. இவருக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கதவை தட்டுறாரு. தட்டும் போது எப்பொழுதும் இவரை சந்திக்கக்கூடிய அதே குழந்தை தான் வந்து கதவை திறக்கிறான். அதிர்ந்து போயிடுறான். சார் நீங்களா அப்படின்னு கேக்குறான். ஆமாப்பா நகரு அப்படின்னு உள்ள வராரு. உள்ள வந்து பார்த்தா இவருக்கு யாரு கூட எல்லாம் இந்த குழந்தை சேர்ந்துருவானோன்னு அச்சப்படுறாரோ அந்த குழந்தைகள்லாம் அங்க உட்கார்ந்துருக்கு. பல கல்லூரிகள் பல இடங்கள்ல இருந்து வந்து படிக்கிற குழந்தைங்க எல்லாமே ரூம் எடுத்து தங்குறோம் அப்படிங்கிற ஒரு உரிமையில வந்திருக்கு. தேவையில்லாத பழக்கங்களுக்கு அவங்க ஆட்படுத்திட்ட பட்டாச்சு அப்படிங்கறது அங்க கிழ கிடக்கக்கூடிய பாட்டில்களையும் அதே இதையும் பார்க்கும்போது இவருக்கு தெளிவா தெரியுது. இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மனதுக்கு.
இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிச்சிருந்தான்னா தாண்டி போயிருப்பானே அப்படின்னு பார்த்தா அங்க அடுப்பு ஒரு பத்து விறக வச்சு ஒரு ஃபயர், ஒரு கேம்ப் ஃபயரை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. ஏன்னா எனக்கு பயங்கரமான குளிர் வேற, அதுகிட்ட அப்படியே குளிர் காஞ்சிட்டு அப்படியே ஆடிட்டு பாடிட்டு இவரை பார்த்த உடனே மத்த குழந்தைங்களுக்கு ஒரு கிண்டலான ஒரு புன்னகை. பார்த்து பார்த்து பத்திரமா கோழி காப்பாத்துற மாதிரி காப்பாத்திட்டு இருந்தீங்க, கொஞ்சம் நாங்க அடிச்சுட்டு வந்துட்டோம் பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்போட இருக்கு. இவர் ஒன்னும் பேசுறது இல்ல அந்த பையன்கிட்ட, என்னடா வந்துட்டேன்னு கேக்குறது இல்ல. நேரா போறாரு. போனா அந்த விறகுகள் எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. எரிஞ்சிட்டு இருக்கிற விறகுல இருந்து ஒன்னே ஒண்ணு எடுக்கிறாரு. எடுத்து வெளியில கொஞ்ச நேரம் வைக்கிறாரு, அணைஞ்சு போயிடுது. அது மறுபடியும் கொண்டு வராரு. பக்கத்துல வந்தோடனே கப்புன்னு பிடிச்சிருது. அதை வச்சுட்டு அவரு வரேன்பா அப்படின்னு சொல்லி வெளியில வந்துடுறாரு. அடுத்த நாள் இந்த பையன் ஓடி வரான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே அவர் கேக்குறாரு, ஒன்னும் கேட்கல, ஏன் வரல, என்ன ஏது எதுவும் கேட்கல, வாப்பா அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்றான், மன்னிச்சுக்கோங்க சார், நான் உங்க ஒண்ணுமே பேசலையே உங்ககிட்ட, நேத்து வந்தேன், இல்ல நீங்க பண்ணதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். என்ன பண்ணேன் நானு, எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த அடுப்புல இருந்து ஒரே ஒரு கொள்ளி எடுத்தீங்க, எடுத்து நகர்த்து வச்சீங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது அணைஞ்சு போச்சு, மறுபடியும் கொண்டு போனோம்னா அது பிடிச்சிருச்சு. நான் என்னப்பா சொன்னேன், அதுல எந்த வட்டத்துக்குள்ள இருக்கியோ அவங்களுடைய பண்பு மட்டும்தான் உனக்கு வரும் அப்படிங்கறத சொல்லாம நீங்க சொன்னீங்க. என் கூட இருந்த பொழுது என்னுடைய பண்புகள் எல்லாம் என்னால உங்ககிட்ட கொடுக்க முடிஞ்சது. ஆனா தேவையில்லாத வட்டத்துக்குள்ள போய் நீ உட்கார்ந்த உடனே அவர்கள் எரியும் போது நீயும் எரியக்கூடிய தன்மையில் இருப்ப. அதை விட்டு வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா உன்னுடைய பண்பு மறுபடியும் மாறிடும். இதை நீங்க சொல்லவே இல்லை சார், நீங்க இதை செஞ்சீங்க. குழந்தைகளும் பெற்றோரும் இருக்கக்கூடிய இந்த சபையில நான் சொல்றேன், உள் வாங்கிக்கோ. தயவு செய்து அந்த நட்பை பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு அந்த நட்புல ஏற்படக்கூடிய பிரிவுக்காக வாழ்க்கையின் மிக முக்கியமான விஷயமான கல்வியை காவு கொடுத்துறாம பாத்துக்கோங்க. இது மரத்துக்கிட்டே இருந்து படிக்க வேண்டிய பாடம். அத்தனை மரத்துலயும் இலை இருக்கு. இனி பனிக்காலம் வந்து அத்தனை இலையும் கொட்டிட்டு இதுல இலை இருந்ததுக்கான அடையாளமே நிற்காம நிற்கும் மரம். அதை விட ஒண்ணும் நமக்கு விவரம் இல்லை. சரி, இந்த இலைகள் மாதிரி, பூ மாதிரி, காய் மாதிரி, கனி மாதிரி வந்து போகக்கூடிய நட்பு என்பது கல்லூரி வாழ்க்கையில் ஏற்படும். சினிமாவில் இருக்கக்கூடிய மரத்தை சுத்தி சுத்தி ஓடி திரும்ப பார்த்த அடுத்த நிமிடம் காதல் வயப்பட்டு நான்கு வருடங்களும் சுத்தி சுத்தி ஓடிக்கொண்டு பாடிக்கொண்டு பகை பாராட்டி கொண்டு இருக்கக்கூடிய கதாநாயகர்களும் கதாநாயகிகளும் கூட, ஏன் அந்த பாடலாசிரியர்களும் கூட, அந்த திரைப்படங்களை எடுத்து அந்த டைரக்டர் தயாரிப்பாளரிலிருந்து ஆரம்பித்து அத்தனை பேரும் அவரவர் குழந்தை அவரவர் எழுதிய பாடலையோ அவரவர் ஓடிய மரத்தை சுற்றியோ குழந்தைகள் ஓடலாம் அப்படின்னு ஒரு நாளாவது அனுமதிப்பாங்களான்னு பாருங்க. கண்டிப்பா இல்ல. எதெல்லாம் திரைக்கு சொந்தமோ அது திரைக்கு மட்டும்தான் சொந்தம், அது வாழ்க்கைக்கு சொந்தமே கிடையாது. பொழுதுபோக்குங்கிறது பொழுதுபோக்கத்தானே தவிர மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் கிடையாது. அப்ப நீங்க எந்த ஒரு பெரிய நடிகனுடைய ரசிகனாகவோ ரசிகையாகவோ யாராக நீ இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டியது, அன்றாட வாழ்க்கையில் என்றும் உதவாத ஒரு பொருளை திரையில பார்க்கிறோம். அந்த திரையில பார்க்கக்கூடிய அதில் நடிக்கக்கூடியவர்களோ தயாரித்தவர்களோ பாடல் எழுதி யாரும் அவரவர் குழந்தைக்கு ஒவ்வாதுங்கிற வாழ்க்கையை தான் அதுல காமிச்சிட்டு இருக்காங்க.
அவர்கள் குழந்தையே அதை பார்த்து கொண்டு மறுபடியும் வரப்போறது இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம குழந்தைங்க தாண்டி வரும்போது புரிந்து கொள்ளணும். கடந்து போகக்கூடிய நட்பு நிறைய இருக்கும். அந்த நடிகர் மாதிரி சட்டை போட்டுக்குவேன், அந்த நடிகர் மாதிரி தலையை வச்சுக்குவேன், அந்த நடிகர் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த நடிகர் அங்கேயே நிக்கணும் அப்படின்னா அடுத்த படமா அவருக்கு வரணும்னா அதற்கான உடற்பயிற்சி எடுக்கணும், அதற்கான ஓட்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும் அவருக்கு. அப்போ உழைக்காம எதுவும் கிடைக்காது. இந்த இலைகள் மாதிரி ஞாபகம் வச்சுட்டீங்களா? அடுத்தது இந்த மரங்கள்ல இருக்கக்கூடிய கிளைகள் இலைகள் மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கும் கொட்டாதது கீழே. அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பத்து வருடம் அங்கேயே இருக்கும். ஊஞ்சல் கட்டி கூட ஆடி இருப்பீங்க, அவ்வளவு உறுதியான ஒரு கிளையாக இருக்கும். ஒரு பத்து மழை, பத்து பனிக்காலம், பத்து காற்று வந்த உடனே முதல்ல முறிஞ்சு விழறது அந்த கிளையாக இருக்கும். பார்த்திருப்போம் நம்ம. எந்த கிளையில ஊஞ்சல் கட்டி ஆடினோமோ, எந்த கிளையில ஏறி ஏறி குதிச்சிட்டு இருந்தோமோ அந்த கிளைகள் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் தாக்கு பிடிக்காமல் உளுத்து போய் பூச்சி அரித்து உடைந்து விழும். அப்படியும் சில உறவுகள் கண்டிப்பாக கல்லூரி வாழ்க்கையில வரும். இலையளவு காயளவு உடனடியாக போகக்கூடியதா இருக்காது. ஆனா கிளைகளுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு, அது போகும். அதையும் புரிஞ்சுக்கோங்க. அதற்காக காலத்தை வச்சுட்டு கண்ணை கசிட்டு நிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் சொன்னேன், வந்த வேலை என்ன அப்படின்னு புரியணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த நான்கு வருடமும் இந்த மரங்களை பாருங்க. பருவ காலம் மாற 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 தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கும், அதற்கேற்ற மாதிரி. மூன்றாவதாக, ஒவ்வொரு தடவை இந்த கிளை முறிஞ்சு விழுந்தாலும், இலை கொட்டினாலும், பூக்கள் விழுந்தாலும் அந்த மரம் பட்டு போகாமல் அடுத்த பருவ காலம் வரும் பொழுது உயிர்த்து நிற்பதற்கு இந்த கிளையோ காயோ கனியோ இலையோ அல்ல காரணம். கண்ணுக்கு தெரியாமல் ஒரு நாளும் வெளியே வரக்கூடிய விருப்பம் இல்லாமல் மண்ணுக்கடியில் இருட்டுக்கடியில் மோதி மோதி உழைக்கக்கூடிய வேர்கள் போன்ற உறவுகள் கண்டிப்பா நமக்கு உண்டு. அது உன்னுடைய தாய், உனது தந்தை, உனது ஆசிரியர். இவங்க இவங்களால மட்டும்தான் நம்ம நிக்கிறோம். இவங்களால மட்டும்தான் நிக்க முடியும் நம்மளால. இந்த மூன்று பேரும் வெளியே தெரிவதில்லை. இந்த மூன்று பேரும் என்னோட செல்ஃபி எடுத்துக்கோங்கன்னு உங்ககிட்ட வந்து கேட்டதில்லை. இந்த மூணு பேரும் உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்காக நீங்க டிபில போடுற ஆட்கள் கிடையாது. இந்த மூன்று பேரை பத்தி ஒரு நாளும் ஒரு இடத்திலும் நீங்க கொண்டாடினது கிடையாது. ஆனா முப்பது வயசை தாண்டும் பொழுது முதல் முறையாக உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வரும்போது, உங்கள் குழந்தைகளோடு நீங்கள் களமிறங்கும் போது ஒரு நாளைக்கு உங்களுக்கு புரியும். இந்த குழந்தை ஒற்றை குழந்தையை வைத்துக் கொண்டு மூன்று வயது குழந்தையை தாக்கு பிடிக்க முடியாமல் நான் இருந்த போது பதினெட்டு வயதாகி பத்தொன்பது இருபது வயதில் உன் நட்பு சரியில்லை, உன் நடத்தை சரியில்லை, இப்படி அல்ல நீ வாழணும் அப்படின்னு சொன்ன போது அரைஞ்சு கதவை சாத்தி தாளை போட்டுட்டு எனக்கு சோறு வேண்டாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். இது அத்தனையும் மனதுக்குள்ள வரும். அப்ப புரிஞ்சுக்கோங்க, கண்ணுக்கு தெரியாத உறவாக இருக்கக்கூடியது நீங்க நல்லா இருக்கணுங்கிற ஒன்ன தவிர வேற எதை பத்தியும் மனதுல எண்ணமே இல்லாமல், அவர் எவ்வளவு அழகாக சொல்றாரு உங்க சேர்மன், மகன் இறந்து போன அடுத்த நிமிடம் உயிர் தாங்காத ஒரு தாய் மாதிரி, குழந்தையினுடைய உடல் கூறுபோடு படமோ என்ற அச்சத்தில் மருத்துவர் காலை கட்டிக்கொண்டு அழுத அந்த பாட்டி மாதிரி, மனதில் சொல்ல முடியாத அளவு உங்களுக்கான கனவுகளை தேக்கி வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். இப்ப தாய் தகப்பனோடு வந்து உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, இதே காட்சி மறுபடியும் கிராஜுவேஷன் டே அன்னைக்கு வரும்.
உங்களுடைய பட்டமளிப்பு அன்னைக்கு இதே மாதிரி வருவாங்க. அப்போ தங்க மெடல் வாங்கின குழந்தைகளாக இருக்கலாம், முதலாவதாக வந்த குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய ஒன்பது லட்சம் பத்து லட்சம் ரூபாய் வருடத்திற்குங்கிற சம்பளத்துல மிகப்பெரிய கம்பெனிகளில் போய் சேர்ந்த குழந்தைகளாக இருக்கலாம். அவர்களுடைய பெற்றோரையும் கூப்பிட்டு மேடையில் அவர்களுக்கான பாராட்டு நடக்கும்போது புரிஞ்சுக்கோங்க, இருபத்தி எட்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நம்ம படிச்ச பாடம் நான்கு வருட காலமும் கையில் இறுக்கி பிடிக்க முடியுமே ஆனால் அந்த நிலைக்கு கண்டிப்பாக வரும். எல்லா தாய் தகப்பனுக்கும் தோணும், என் குழந்தை அங்க நிக்கணும், நான் நான் கை தட்டணும். அவையத்து முந்தி இருப்ப செயல். வள்ளுவன் சொல்றதுதான். எல்லாரும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சபையில என் குழந்தை முன்னால தலைமாணவனாக தலைமாணவியாக வந்து நிக்கிறத விட எனக்கு என்ன பெருமை இருக்க முடியும்? அந்த ஒரு காட்சியை வாழ்க்கையினுடைய கடைசி மூச்சு வரைக்கும் கண்ணுக்குள்ள தங்க வச்சுக்கிறவங்க அவங்க மட்டும்தான். இது திரைப்படங்களில் வராது, ஊடகங்களில் வராது, உங்களுடைய ஃபேஸ்புக்ல வராது, உங்க இன்ஸ்டாகிராம்ல இதுதான் எங்க அப்பா இதுதான் எங்க அம்மான்னு ஒரு நாளும் போடுறதுல உங்களுக்கு கர்வம் கிடையாது. உங்களையே பல கோணத்தில் பார்த்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு பெரிய பக்குவம். தலை நரைத்து போய் முதுகு கூன் விழுந்து முகத்தில் சுருக்கம் விழுந்து ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் யாருடைய உதவியாவது தேவைப்படக்கூடிய தாய் தகப்பனை இவர் என் பெற்றோர் தோளை நிறுத்தி கொண்டு சொல்ற தைரியம் ஒரு நாளும் என்ன காரணத்தினாலேயோ உங்களுடைய பட்டங்களும் படிப்பும் கொடுத்ததே இல்லை. அதனாலேயே அவங்க மண்ணுக்குள்ளேயே மறைஞ்சிருக்காங்க, அதனாலேயே வேற இருக்காங்க. அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது, எப்ப நீங்க தள்ளாடினாலும் எவ்வளவு கொடுங்காற்று வந்தாலும் எத்தனை பெருவெள்ளம் வந்தாலும் மரம் சாய்ந்து விடாமல் போக வேண்டும் இருக்க வேண்டும் என்றால் மண்ணுக்குள் இருக்கக்கூடிய வேருக்கு நீர் ஊற்றணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தாய் தகப்பனுக்காக நாம நேரம் செலவழிக்கணும்னு புரிஞ்சுக்கணும். இது உள்வாங்கிக்கோங்க, தயவு செஞ்சு இதை உள்வாங்கிக்கோங்க. இதோடயே சேர்த்துதான் நான் இன்னொன்னையும் சொன்னேன், பெற்றோர்கிட்ட சொன்னேன் இல்லையா, நீங்க அவங்க சாப்பிட்டாங்களான்னு கேட்க வேண்டிய தேவையில்லை. அன்பு குறைவாக இல்லை, அன்பு அதிகமாக இருக்கும் பொழுதுதான் அடக்கி வாசிக்கணும். அன்பு அதிகமாக இருக்கும், ஐயோ என் குழந்தைய விட்டுட்டு நிக்க முடியல, அதுக்கு இது பிடிக்குமே, ஒரு வீட்டுல ஏதாவது பண்ணி அதை வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது ஹாஸ்டல் இருக்கிற குழந்தை என்ன சாப்பிடணும், நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒரு குழந்தைக்கு சமைக்கிற நீங்களே ஓராயிரம் தடவை அதை வாயில போட்டு ஒத்திக்க பார்க்கும்போது ஓராயிரம் குழந்தைங்களுக்கு சமைக்கிறவங்க தெய்வத்துக்கு வைக்கிற பிரசாதம் மாதிரி பார்த்து பார்த்து தான் சமைப்பாங்க. ஆண்டவனுக்கு கோவில்ல வைக்கிற பிரசாதமும் ஒண்ணுதான், ஹாஸ்டல்ல சமைக்கிற சாப்பாடும் ஒண்ணுதான். என்ன தேவையோ என்ன ஆரோக்கியமோ அதை பொறுத்து தான் இருக்கும். எப்பவாவது உங்களுடைய குழந்தைகள் ஒரு இது சிவில் சர்வீஸ்க்கு போறாங்க அப்படின்னு பாருங்க, ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் எல்லாம் பிஇ முடிச்சுட்டு தாராளமா போகக்கூடியது. அப்படி அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்ஸுக்கு ட்ரைனிங்க்கு போனாங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? உணவே மாறும். பிரிலிம்ஸ் எழுதுறீங்கன்னா உங்களுக்கு உணவு வேற மாதிரி கொடுப்பாங்க. என்ன காரணம்? எந்தெந்த குழந்தைக்கு எப்படி எப்படி வளரணுமோ அது தேனீக்களுக்கு தெரியும். ராணி தேனி ஆகணும் அப்படின்னா அதற்கு கொடுக்க வேண்டிய உணவு என்ன, வேலைக்காரர்களாக இருக்கணும்னா அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவு என்ன, இல்ல ஆண் தேனீக்களாக இருக்கணும்னா அவற்றுக்கு கொடுக்க வேண்டிய உணவு என்ன, எவ்வளவு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், என்னன்னைக்கு கொடுக்கணும், இயற்கை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்திருக்கு. அன்பு கண்ணை மறைக்க நடந்து போவது நாம மட்டும்தான்.
ஒரு சின்ன ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்துல கொண்டு போய் மூணு வயசுலயே விட்டுட்டாங்க தாயும் தகப்பனும். மூணு வயசுல அந்த பையனை விட்டாச்சு. மூணு வயசுல இருந்து அந்த பையன் அங்கதான் படிச்சுட்டு இருக்கான். அது இப்ப உங்க குழந்தைங்க வயசாயிடுச்சு அவனுக்கு, ஒரு பதினேழு பதினெட்டு வயசு ஆகுது. ஒவ்வொரு நாளும் ஆசிரியரோட தான், ஆசிரியர் ஆசிரியருடைய மனைவியோட மற்ற குழந்தைகளோட ஆசிரியரோட குழந்தைகளோட அந்த ஆசிரமத்திலே தான் தங்கி படிச்சுட்டு இருக்கான். ஒரு நாளும் அவன் எதற்கும் குற்றம் சொன்னது கிடையாது. ஒரு நாளும் அப்பா நீ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு பெற்றோர் வந்து பார்த்ததும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு பதினேழு பதினெட்டு வயசாச்சு. ஒரு மதிய நேரம் எப்பொழுதும் போல வகுப்புக்கு வந்து உட்கார்றான். வந்து உட்கார்ந்த உடனே அவனுடைய ஆசிரியரான ஒரு முதிர்ந்த ஞானி அவர்கிட்ட எழுந்திருச்சு அவன் சொல்றான், என்னன்னு தெரியல, இன்று மதிய உணவு ரொம்ப கசப்பா இருந்தது அப்படின்னு சொல்றான். சொன்ன அடுத்த நிமிடம் அவர் சொல்றாரு, உன்னுடைய கல்வி முடிஞ்சது, நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு கிளம்பிடலாம், நீ கல்வி முடிஞ்சது. குழந்தை நிஜமாவே பதறி போயிடுறான். ஐயோ என்ன ஆச்சு, எதற்காக, எப்படி இப்படி சொல்றீங்க, நான் ஒண்ணும் தப்பா சொல்லி, நீங்க மதிய உணவு கசப்பா இருந்ததுன்னு சொன்னேன் அவ்வளவுதானே. அப்ப அந்த ஆசிரியர் சொல்றாரு, நீ வந்து மூன்று வயதுல சேர்ந்ததுல இருந்து இன்றைய தேதி வரை உன்னுடைய உணவில் முழுவதும் உணவில் சமைக்கப்படுவதற்காக உபயோகிக்கக்கூடிய எண்ணெய் வேறு எதுவும் கிடையாது, விளக்கெண்ணெய் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம், உன் வயருக்கும் நல்லது அப்படின்னு. ஆனா இது நாள் வரை வாயில உனக்கு கசப்பு தெரிஞ்சதில்லை. என்னைக்கு நாக்கு சுவையை புரிந்து கொள்ள ஆரம்பித்ததோ அப்பொழுது கல்வி வருவதற்கான பாதை தடைபட்டு விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக எல்லாருக்கும் விளக்கெண்ணெயில் சமைச்சு போடுங்க நான் சொல்லல. நான் சொல்றது என்ன அப்படின்னா, எதற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அது முன்னால வரும். அப்ப முன்னால வாங்க முன்னால வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சேர்மன் சார் சொன்னார் இல்லையா, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாரு. நம்ம சாதனையாளராக வரணும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு நபர் எழுந்திருச்சு பதிலும் சொன்னீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு காலத்துல ரெண்டு பேர் முன்னால வான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒண்ணு குதிரை வண்டிக்காரரு, குதிரை வண்டியில ஏறுனீங்கன்னா பின்பாரமா இருக்கு, கொஞ்சம் முன்பாரம் வேணும், முன்னால வாங்க முன்னால வாங்க. இப்ப குதிரை வண்டியும் இல்ல குதிரையும் இல்ல, அப்படி கூப்பிடவும் ஆள் இல்ல. மிச்சம் இருக்கக்கூடியது ஒரு ஆசிரியர் மட்டும்தான். முன்னால வாங்க முன்னால வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க இல்லையா. இப்போ புரிஞ்சுக்கோங்க, குழந்தைங்க எங்க இருந்தாலும் ஆரோக்கியமா சாப்பிடுறாங்க. அதுல நீங்க எந்த விதமான கைக்குள்ளேயும் வர வேண்டியதுல போன காரியத்தை புரிஞ்சுக்கோ, படி, என்ன உன்னுடைய நட்பு வட்டம்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. அடுத்தது மறுபடியும் குழந்தைங்கிட்ட சொல்றேன், இந்த நட்பு வட்டத்துக்குள்ள மீண்டும் மீண்டும் நான் வந்துட்டே இருக்கேன் ஆசிரியராக இருக்கிறதுனால. தேவையில்லாத பழக்கங்களுக்குள்ள போறதுக்கு இதுதான் வயசு. இந்த நான்கு வருடத்தை கால ஊனி தப்பிச்சிட்டீங்க. தேவையில்லாத பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் வருடம் எல்லாம் ஹாஸ்டல்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னா, வெளியில ரூம் எடுத்து தங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வரும். ஆஹ் அது உங்க சேர்மனுக்கும் தெரியும், உங்க பிரின்சிபலுக்கும் தெரியும். அந்த ஒரு வருட காலம் தாக்கு பிடிக்கும் குழந்தைங்க. பெற்றோர் யோசிச்சு பாருங்க, பெண் குழந்தைங்க வெளியில ரூம் எடுத்து தங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னா உங்களால சம்மதிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதேதான் ஆண் குழந்தைகளுக்கும். பதினெட்டு வயசாச்சு அப்படின்னா கையை விரிச்சோன்னு பறந்து போயிடணும்னா கண்டிப்பா கிடையாது.
பதினெட்டு வயது அப்படிங்கிறது ஆணானாலும் பெண்ணானாலும் பெண் குழந்தைக்கு எந்த அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதுகாப்பு வேண்டுமோ அதே அளவு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு ஆணுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக வேண்டும். செகண்ட் இயர் வந்த உடனே, தேர்ட் இயர் வந்த உடனே, ஃபோர்த் இயர் வந்த உடனே சொல்லக்கூடியது என்னவாக இருக்கும்? பெற்றோர் பல நேரம் ஆமான்னு புரிஞ்சுக்குவீங்க. எனக்கு ப்ராஜெக்ட் பண்ணணும், வெளியில போகணும், ஜெராக்ஸுக்கு போகணும், லைப்ரரிக்கு போகணும், உங்களுக்கு புரியாத வார்த்தைகள் எல்லாம் கோர்த்து கோர்த்து கதை சொல்லும் பொழுது ஆணு வாயை திறந்து பார்த்துட்டு உடனே அம்மா சொல்லக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் பண்ணணுமா, அது ஹாஸ்டல்ல இருந்தா விட மாட்டாங்களா? யார் சொன்னாங்க? எல்லா வசதியும் கல்லூரிக்குள்ளேயே இருக்கும் பொழுது வெளியில போக வேண்டிய தேவையே இல்லை. தியேட்டர் கல்லூரிக்குள்ள கிடையாது, காஃபி ஷாப் கல்லூரிக்குள்ள கிடையாது, கேன்டீன் இருக்கும், காஃபி ஷாப் கண்டிப்பா கிடையாது, ஒரு பீட்சா கார்னர் அப்படின்னு சொல்றது கிடையாது. வேண்டாத பழக்கங்கள் ஊர்ல கொட்டி வச்சிருக்கிற எந்த குப்பையும் கல்லூரி வளாகத்திற்குள்ள வராது. ஆனா குப்பை தான் எனக்கு வேணும்னு கேட்கக்கூடிய குழந்தைகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க தனியா ரூம் எடுத்து தங்கிக்கிறோம். தனியா ரூம் எடுத்து தங்குறதுன்னா தனியா தங்க மாட்டோம் இல்லையா? எங்கெங்கயோ படிக்கக்கூடிய மற்ற குழந்தைங்களும் நம்ம கூட வந்து சேருவாங்க. அந்த நேரத்துல நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு பெரிய பேராசிரியர், அந்த பேராசிரியர் அந்த ஒரு குறிப்பிட்ட கல்லூரியிலிருந்து பணி நிறைவும் பெற்றுட்டாரு. ஆனா அவர் இருக்கும் போதே வந்து அங்க படிக்கணும்னு ஆசைப்பட்ட குழந்தைக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தா அந்த பேராசிரியர் அந்த கல்லூரியில இல்ல, அவர் பணி நிறைவு பெற்றுட்டாரு. இந்த குழந்தைக்கும் அந்த கல்லூரியில இடம் கிடைக்கல. அவன் வேற ஏதோ ஒரு கல்லூரியில கிராமத்துல இருந்து வந்து சேர்ந்த ஒரு குட்டி பையன் வந்து சேர்ந்தாச்சு. இவரை பாக்குறதுக்காக ரொம்ப ரெண்டாவது நாளே ஓடி வரான், வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட சொன்னான், நீங்க அந்த கல்லூரியில பணிபுரியும் போது நான் உங்ககிட்ட படிக்கணும்னு நினைச்சேன், உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன், உங்க மாணவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னால முடியல, எனக்கு ஒரு வேறொரு கல்லூரியில தான் இடம் கிடைச்சிருக்கு. ஆனா ஒரே ஒரு உதவி நீங்க எனக்கு பண்ணணும். என்ன அப்படின்னா, நான் வேர் விடுற வரைக்கும், எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கிற வரைக்கும் நான் உங்க வீட்டுக்கு வந்து போகலாமா, ஒத்துக்குவீங்களா, என்னுடைய சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்கலாமா? அவர் சொல்றாரு, இதை விட பெரிய சந்தோஷம் ஒரு ஓய்வு பெற்ற பேராசிரியருக்கு என்ன கிடைக்கும்? குழந்தை வந்து நீயே கேட்கிற, நாங்களா கொடுக்கும் போது வேண்டாம்னு சொல்ற குழந்தைங்க அத்தனை இருக்கும் போது நீயே வந்து கேட்கிற, மாலை ஆறுல இருந்து ஏழு மணி வரை உனக்காக ஒதுக்கி வைக்கிறேன், நீயா பார்த்து இல்ல சார் இன்னைக்கு என்ன வர முடியாதுன்னு முன்னாலேயே சொன்னா மட்டும்தான் நான் வெளியில போவேன். அதற்கப்புறம் வர இவருக்கு தெரிஞ்ச எல்லாவற்றையும் அந்த குழந்தை படிக்கிறான். ஒரு மாதமாச்சு, ரெண்டு மாதமாச்சு, மூன்று மாதமாச்சு, நான்காவது மாதமும் ஆயிடுச்சு. ஆறாவது மாதம் வரும்பொழுது இவனுடைய வருகை கொஞ்சம் குறையுது. வந்து உட்கார்ந்தாலும் ஒரு மாதிரி கவனம் இல்லாத மாதிரி பரபரப்பாகவே இருக்கான். ஆசிரியர்களுக்கு இது உடனடியாக தெரியும். உடல் மொழி அப்படின்னு சொல்வீங்க இல்லையா, அம்மாக்களுக்கு புரியற மாதிரி அப்பாக்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அம்மாக்களுக்கு புரியும், ஆசிரியர்களுக்கும் உடனடியா புரிஞ்சிடும். வந்து உட்கார்ந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை நெளிஞ்சாலே எங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிடும், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்போம். இல்லைன்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்ககிட்ட பேசணும்னு சொல்லுவோம். ஏன்னா உங்க கண்ணை பார்த்த அடுத்த நிமிடம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்களா, என்ன கவனிச்சிட்டு இருக்கீங்களாங்கிற வித்தியாசம் எனக்கு தெரியும். இப்படியே பார்த்துட்டு இருந்தா கவனிச்சதா அர்த்தம் கிடையாது. இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன தாண்டியும் பார்த்துட்டு இருக்கீங்க, பின்னால் இருக்கிற ஸ்கிரீனை தாண்டியும் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கு பின்னால் இருக்கிற மரத்தை தாண்டியும் பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்து பார்த்து போன ஜென்மம் வரைக்கும் போயிடும். சில குழந்தைங்க அப்படியே போய் போன பிறவியில் எங்கே இருந்தேன், யாராக இருந்தேன்னு நினைக்கிற குழந்தைங்க கூட உண்டு. இப்ப இந்த கண்ணை பார்த்தோன்னா அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் குழந்தை ஒவ்வொரு நாளும் வரது குறைந்து வாரத்துக்கு ஒரு தடவையா வரான், அப்புறம் வரதை நிறுத்தியாச்சு.
இவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. பெற்றோர் கூட தேடி போக மாட்டாங்க, ஆசிரியர்கள் பெரும்பாலும் ஆட்களை விட்டு அனுப்பிடுவாங்க, எங்க காணோம் ஏன் வரல அப்படின்னு தேடி கண்டுபிடிக்க. இவருக்கு அவனை பத்தி வேற எதுவும் தகவலும் தெரியாது. அவனுக்கு சொல்றதுலயே தான் இவருக்கு பெரிய மும்முரமா இருந்தாரே தவிர அவனை பற்றி கேட்கறதுல இவருக்கு கவலையே படல. ஒரு ஐந்தாறு பேர்கிட்ட விசாரிக்கிறாரு, இப்படி என் வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தை அவன் எங்க இருக்கான், என்ன ஏது, இப்ப கல்லூரி விடுதியில தானே இருக்கான் எல்லாம் கேட்கிறாரு. இல்ல இல்ல அவன் கல்லூரி விடுதியில இல்ல, இப்ப தனியாக அறை எடுத்துட்டு யாரோடய தங்கியிருக்கான். அப்போ அவர் நினைக்கிறார், ஐயோ சரி ஆகலையே, அதற்கு ஆகலையே, இன்னும் ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி பண்றோம், எம்இ பண்றோம், எம்ஏ பண்றோம், எம்எஸ்சி பண்றோம் அப்படின்னு வரும் பொழுது பட்டதாரி ஆனதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சிடும். இருபதை தாண்டிட்டோம் அப்படின்னா எங்க வழுக்கும்னு தெரியும். அதற்கு முன்னாலே ஐயோ கையை பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லி அவனுடைய விலாசம் எங்கன்னு தேடுறாரு. நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, பனியும் இறங்க ஆரம்பிச்சாச்சு. அப்படிப்பட்ட இடத்துல ஊருக்கு வெளியில ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு, வீட்டை தேடி போயிடுறாரு. வெளியில பார்த்தா நிறைய செருப்புகள் இருக்கு. இவருக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கதவை தட்டுறாரு. தட்டும் போது எப்பொழுதும் இவரை சந்திக்கக்கூடிய அதே குழந்தை தான் வந்து கதவை திறக்கிறான். அதிர்ந்து போயிடுறான். சார் நீங்களா அப்படின்னு கேக்குறான். ஆமாப்பா நகரு அப்படின்னு உள்ள வராரு. உள்ள வந்து பார்த்தா இவருக்கு யாரு கூட எல்லாம் இந்த குழந்தை சேர்ந்துருவானோன்னு அச்சப்படுறாரோ அந்த குழந்தைகள்லாம் அங்க உட்கார்ந்துருக்கு. பல கல்லூரிகள் பல இடங்கள்ல இருந்து வந்து படிக்கிற குழந்தைங்க எல்லாமே ரூம் எடுத்து தங்குறோம் அப்படிங்கிற ஒரு உரிமையில வந்திருக்கு. தேவையில்லாத பழக்கங்களுக்கு அவங்க ஆட்படுத்திட்டப்பட்டாச்சு அப்படிங்கறது அங்க கிழ கிடக்கக்கூடிய பாட்டில்களையும் அதே இதையும் பார்க்கும்போது இவருக்கு தெளிவா தெரியுது. இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மனதுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தாக்கு பிடிச்சிருந்தான்னா தாண்டி போயிருப்பானே அப்படின்னு பார்த்தா அங்க அடுப்பு ஒரு பத்து விறக வச்சு ஒரு ஃபயர், ஒரு கேம்ப் ஃபயரை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. ஏன்னா பயங்கரமான குளிர் வேற, அதுகிட்ட அப்படியே குளிர் காஞ்சிட்டு அப்படியே ஆடிட்டு பாடிட்டு இவரை பார்த்த உடனே மத்த குழந்தைங்களுக்கு ஒரு கிண்டலான ஒரு புன்னகை. பார்த்து பார்த்து பத்திரமா கோழி காப்பாத்துற மாதிரி காப்பாத்திட்டு இருந்தீங்க, கொஞ்சம் நாங்க அடிச்சுட்டு வந்துட்டோம் பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரிப்போட இருக்கு. இவர் ஒன்னும் பேசுறது இல்ல அந்த பையன்கிட்ட, என்னடா வந்துட்டேன்னு கேக்குறது இல்ல. நேரா போறாரு. போனா அந்த விறகுகள் எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. எரிஞ்சிட்டு இருக்கிற விறகுல இருந்து ஒன்னே ஒண்ணு எடுக்கிறாரு. எடுத்து வெளியில கொஞ்ச நேரம் வைக்கிறாரு, அணைஞ்சு போயிடுது. அது மறுபடியும் கொண்டு வராரு. பக்கத்துல வந்தோடனே கப்புன்னு பிடிச்சிருது. அதை வச்சுட்டு அவரு வரேன்பா அப்படின்னு சொல்லி வெளியில வந்துடுறாரு. அடுத்த நாள் இந்த பையன் ஓடி வரான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே அவர் கேக்குறாரு, ஒன்னும் கேட்கல, ஏன் வரல, என்ன ஏது எதுவும் கேட்கல, வாப்பா அப்படின்னு சொல்றாரு. அவன் சொல்றான், மன்னிச்சுக்கோங்க சார், நான் உங்க ஒண்ணுமே பேசலையே உங்ககிட்ட, நேத்து வந்தேன், இல்ல நீங்க பண்ணதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். என்ன பண்ணேன் நானு, எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த அடுப்புல இருந்து ஒரே ஒரு கொள்ளி எடுத்தீங்க, எடுத்து நகர்த்து வச்சீங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது அணைஞ்சு போச்சு, மறுபடியும் கொண்டு போனோம்னா அது பிடிச்சிருச்சு. நான் என்னப்பா சொன்னேன், அதுல எந்த வட்டத்துக்குள்ள இருக்கியோ அவங்களுடைய பண்பு மட்டும்தான் உனக்கு வரும் அப்படிங்கறத சொல்லாம நீங்க சொன்னீங்க. என் கூட இருந்த பொழுது என்னுடைய பண்புகள் எல்லாம் என்னால உங்ககிட்ட கொடுக்க முடிஞ்சது. ஆனா தேவையில்லாத வட்டத்துக்குள்ள போய் நீ உட்கார்ந்த உடனே அவர்கள் எரியும் போது நீயும் எரியக்கூடிய தன்மையில இருப்ப. அதை விட்டு வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா உன்னுடைய பண்பு மறுபடியும் மாறிடும். இதை நீங்க சொல்லவே இல்லை சார், நீங்க இதை செஞ்சீங்க. குழந்தைகளும் பெற்றோரும் இருக்கக்கூடிய இந்த சபையில நான் சொல்றேன், உள் வாங்கிக்கோ.
குடியென்னுங் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடி கொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடி கொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடி கொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடி கொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடி கொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடி கொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட்.
குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடிகொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடிகொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடிகொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட். குடியென்னுங் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும் உயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். டு சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவனிடம் சோம்பல் என்னும் இருள் நெருங்கினால் அவன் பிறந்த குடும்பமாகிய அணையாத விளக்கு ஒளி மங்கி அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. பிறந்த குடி பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடிகொண்டால் அது மங்கிப் போய் இருண்டுவிடும். அட்வர்டைஸ்மெண்ட்.